ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா PGTRB compulsory Tamil eligibility டெஸ்ட்டுக்குரிய syllabus. இந்த சிலபஸை பேஸ் பண்ணி எந்த புக்கை வந்துட்டு படிக்கணும்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், பாடப்பகுதிகளும் கற்றல் விளைவுகளும் 10ஆம் வகுப்பு. இதில் ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்துருக்கிறது மொழி. இதில் வந்துட்டு பாடப்பொருள், உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், இலக்கணம். இப்போ மொழி அப்படின்றதுக்குள்ளே வந்துட்டு ஒரு உரைநடை இருக்கும், ஒரு செய்யுள் இருக்கும், ஒரு துணைப்பாடம் இருக்கும், ஒரு இலக்கணம் வந்து இருக்கும். சரிங்களா? இது ஃபுல்லாக நம்ம வந்து படிக்கணும். இது வந்து எங்கே கவர் ஆகுது அப்படின்னா 10th standard state board Tamil புக்கில் இயல் 1. செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா இயற்கை சுற்றுச்சூழல். இது வந்துட்டு 10th standard Tamil புக்கில் இயல் 2. ஸோ மொத்தம் 9 இயல் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு அப்படியே 10th standard book வந்து கவர் பண்ணுறது தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 10th standard புக்கை வந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இந்த டெஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 10th standard புக்கோட பொருளடக்கம். இதில் வந்துட்டு இயல் 1 மொழி வந்து கொடுத்துருக்காங்களா? அங்கே சிலபஸ்லேயும் வந்துட்டு 1 வந்துட்டு மொழி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இங்கே ரெண்டாவது இயல் பார்த்தோம் அப்படின்னா இயற்கை சுற்றுச்சூழல், இதே தான் வந்துட்டு அந்த சிலபஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. இயல் 3 வந்து பண்பாடு, இயல் 4 வந்துட்டு அறிவியல் தொழில்நுட்பம், இயல் 5 வந்துட்டு கல்வி, இயல் 6 வந்துட்டு கலை அழகியல் புதுமைகள், இயல் 7 வந்து நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு நிர்வாகம், இயல் 8 வந்துட்டு அறம், தத்துவம், சிந்தனை, இயல் 9 வந்து மனிதம், ஆளுமை. ஸோ இதே தான் வந்துட்டு நமக்கு வந்து அங்கே சிலபஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ரீவியஸ் இயரில் வந்துட்டு இந்த சிலபஸை பேஸ் பண்ணி வந்துட்டு கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்கதும் வந்துட்டு மேக்ஸிமம் இந்த 10th ஸ்டாண்டர்ட்குள்ளே இருந்து தான் வந்துட்டு எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் எந்தெந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து இதிலேருந்து கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். Okay, thank you.